ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா குடைமிளகாய் முட்டை poriyal தான் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறம் குடைமிளகாயும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது அதையும் சேர்த்துக்கோங்க. தே ரெண்டு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நீங்கள் முட்டையும் சே முட்டை சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நல்லா குடைமிளகாய் வதங்குறதுக்காண்டி சால்ட்டு சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். குடைமிளகாய் வந்ததுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு செகண்ட் மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுங்கள். குடைமிளகாயோடு சேர்த்து முட்டையை மிக்ஸ் பண்ணும்போது அந்த முட்டையோட பச்சை வாசனை இதெல்லாம் போயிட்டு நல்லா முட்டை poriyal மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் குடைமிளகாயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் சிம்மில் வச்சே செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு பண்ணுங்கள். தேவையான அளவு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, குடைமிளகாய் முட்டை poriyal ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.